வாடி.
நீ ஸ்லோ மோஷன்ல பேசுற மாதிரியே ஓட்டுவ, நகர் நானே ஓட்டிக்கிறேன்.
நீ ஓட்டுறியா?
ஓட்டுறேன்டி, இறங்குடி. ஏறு.
ஏய், உன் அவர்கிட்ட சொல்லிட்டியா?
எவரு?
அவரே, உன் அவரு சொல்லிட்டியா? நான் காவியா வண்டி எடுத்து ஓட்ட போறேன், பத்திரமா வீட்டுக்கு போயிடும், போனோன்னு கால் பண்றேன், மெசேஜ் பண்றேன் அப்படின்னு உன் அவர்கிட்ட சொல்லிட்டியா?
வைத்தறிச்சல கலப்பாத காவியா, மரியாதையா ஏறு.
ஏ அர்ச்சனா, ஒரு 50 ருபீஸ் சென்ட் பண்ணி 2 நாள்ல கொடுத்துட்றேன்.
2 நாள்ல அனுப்பலனா உன் பைக்கை வித்துருவோம், பரவாயில்லையா? அம்ஸ்டம் பார்.
என்ன சொல்லையா?
அதான் அம்ஸ்டன்னு சொன்னனே.
இது இல்ல, உன் அவர்கிட்ட சொல்லிட்டியா? 50 ருபீஸ் சென்ட் பண்ணிருக்கேன் காவியாக்கு. ஆமால, உனக்கு தான் பிரேக்கப் ஆயிடுச்சுல, மறந்தே போயிட்டேன். <laughs>
காவியா, நானே வாழ்க்கையில ரொம்ப நொந்து போயிருக்கேன். தயவு செஞ்சு நீ என் உயிர் மயிரை வாங்காத, போய் தொலை.
ஓகே.
இந்தாடி டீ.
ஏய், இன்னும் கொஞ்சம் டீ இருந்தா உன் அவருக்கு கொண்டு போய் குடுறி. உன் அவரு யாருன்னு பாக்குறியா? உன் ஃபியூச்சரு போய் குடு, ஜாலியா குடிப்பான்.
இதுக்கு மேலேயும் உன்னை விட்டு வச்சா சரிப்பட்டு வராது. இரு, ஒரு நிமிஷம் அதை கொடு. ம்.
எதுக்கு?
கைய கொண்டாடி.
ஐயோ, ஏய், எரியுதுடி, எரியுதுடி, ஏய், விட்டுடு, ப்ளீஸ், ஐயோ, எரியுது, எரியுது, ப்ளீஸ், எரியுது, ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, சொல்ல மாட்டேடி, சொல்ல மாட்டேடி.
சாவு. எரியுதா எரியுதா? எரியுதா? நீ ஒரு ஒரு தடவையும் அவனை பத்தி பேசும்போது எனக்கு அப்படி தாண்டி எரியுது. பேசுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
ஐயோ, என்ன எரிச்சல்,
இங்க பாரு, இப்போ உன் கையை தீச்சேன். இன்னொரு தடவை அந்த நாயை பத்தி பேசினா உன் மூஞ்ச தீச்சிருவேன்.
கோலகாரி.
ஹே, என்ன ரொம்ப லோவா இருக்க?
ஒரு ஸ்டோரி சொல்ல ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ் போயிருந்தேன். அங்கே என்னை ரொம்ப கேவலமாக நடத்திட்டாங்க.
ஹே, இது இல்லைன்னா இன்னொன்னு, அதுக்கா இப்படி பாத்துக்கலாம் விடு.
உனக்கு சொன்னால் புரியாது. என்னெல்லாம் யாருமே மதிக்க மாட்டாங்கல்ல.
ஹே, நீ என்ன இந்த சின்ன விஷயத்துக்கே இப்படி உடஞ்சு போய் உட்காந்துருக்க? இங்க பாரு, வாழ்க்கையில எப்பவுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்மளை போட்டு செய்யும். அதுக்கு இப்படி உட்காந்தா எல்லாம் சரியாயிடுமா? நீ இப்படி உட்காந்தனா ஒரு தண்ணியில போட்ட கல்லாயிடுவடா. நீ என்னைக்குமே அப்படி ஆகக்கூடாது. இங்க பாரு, நான் இருக்கிற வரைக்கும் உன்னை அப்படி ஆகவும் விட மாட்டேன். புரிஞ்சுதா? நீ எப்பவுமே தண்ணி மாதிரி இருடா. நீ எந்த ஷேப்குள்ள போட்டாலும் ஃபிட் ஆகணும். எவ்வளோ மோசமான வளைவு வந்தாலும் வளைஞ்சு ஓடணும். இங்க பாரு, நீ என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஜெர்சி பட நானி மாதிரி, விஐபி தனுஷ் மாதிரி, அண்ணாமலை ரஜினி மாதிரி. நான் நம்புறேன், நீயும் உன்னை நம்பணும். புரியுதா?
ம்.
ரொம்ப thanks D. நான் தண்ணினா அது மேலே பெய்கிற மழையே நீ தான்.
பார்றா, உண்மையாவே பேசி உன் மனச மாத்திட்டேன் போலயே. ஏண்டா கேட்டோன்னு அப்படி கூலாகி நல்லா இல்லனாலும் சுமாரா அழகா கவிதைலாம் சொல்ற.